ஹாய் ஆல், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே, நாங்களும் கர்த்தருக்குள்ளே நல்லா இருக்கோம். நீங்களும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நாங்கள் கர்த்தருக்குள்ளே விசுவாசிக்கிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வசனம் வந்து மத்தேயு அஞ்சு மூணு. ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. ஸோ இதை நான் இங்கிலீஷ்லேயும் வாசிக்கிறேன். Blessed are the poor in spirit, for theirs is the kingdom of heaven. So ஆண்டு வந்து ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது, அவங்களோடது தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இங்கிலீஷில் இந்த வேர்ட் புவர் இன் ஸ்பிரிட், இந்த வேர்டை தான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். புவர் இன் ஸ்பிரிட்னா வசனங்கள் என்னென்ன நமக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த உலகத்தில் புவர் அப்படின்னு சொன்னால் நம்ம என்னென்ன கேட்டகரியில் பில் பீப்புளை வந்து நம்ம புவர் அப்படின்னு நம்ம வந்து வைக்கிறோம். இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து வீடு இல்லை, ரோட்டில் வாழ்கிறாங்கன்னா நம்ம புவர்ன்னு சொல்லுவோம். அவங்க நல்ல வேலையில் இல்லை அப்படின்னா அவங்க வந்து புவர்ன்னு சொல்லுவோம். அவங்களுக்கு வந்து நல்ல இன்கம் இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அவங்கள புவருன்னு சொல்லுவோம். அவங்க போடுறதுக்கு நல்ல ட்ரெஸ் இல்லை, அவங்க சாப்பிட்ற சாப்பாடு வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான சாப்பாடை சாப்பிட்றாங்க அப்படின்னா we judge and categorize people. ஒன்று வீட்டை வச்சோ இல்லை அவங்களோட இன்கம் வச்சோ இல்லைன்னா அவங்களோட வேலையை வச்சோ நம்ம வந்து பீப்புளை வந்து கேட்டகரைஸ் பண்ணிடுவோம், அப்படி தானே? புவர் அப்படின்னா இதுதான் நம்ம மைண்டில் இருக்கிறது. ஸோ இந்த புவர் பீப்புளுக்கு ஆக்சுவலி என்னெல்லாம் தேவைப்படும்? ஹெல்ப்பில் யாராவது நமக்கு ஹெல்ப் பண்ணிட மாட்டாங்களா நம்ம வாழ்கிறதுக்கு, நம்மளும் நல்லா வாழ்ந்துட மாட்டோமா, நம்ம மட்டும் ஒரு ஒரு நாளும் சாப்பாடுக்கு கஷ்டப்பட வேண்டியிருக்கு, நம்ம எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு, நம்ம உழைக்கலன்னா நம்மளால் அன்னைக்கு உழைக்கல அப்படின்னு சொன்னால் நம்மளால் சாப்பிடவே முடியலையே, நம்ம உழைச்சே ஆக வேண்டியிருக்கே, நம்ம எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் என்ன ஒரு சுச்சுவேஷனாக இருக்காங்க, மழை பனி வெயில் குளிர் என்னவாக இருந்தாலும் நம்ம வேலை செய்யலைன்னா நம்ம குடும்பம் வந்து சாப்பிடாதே அப்படின்ற சுச்சுவேஷன் அந்த புவர் பீப்புளுக்கு இருக்கும், அப்படி தானே? ஸோ அந்த மாதிரி பீப்புள் வந்து மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக வேலை செஞ்சுருவாங்க. ஹெல்ப் கிடைக்கும் போது அவங்க ரொம்ப செரிஷ் பண்ணுவாங்கல்ல, பா எவ்வளோ பெரிய உதவி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இன்னைக்கு ஹெல்ப் கிடச்சிடாதா, நாளைக்கு ஹெல்ப் கிடச்சிடாதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹெல்ப்பை வந்து ரொம்ப சீக் பண்ணிட்டு இருக்கிற பீப்புள் அவங்கெல்லாம், அப்படி தானே? அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயத்தில் அவங்க ரொம்ப ரிச் பீப்புளோட ரொம்ப பழக முடியாதுல்ல, பழகிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்காது. ஆனால் ரிச் பீப்புள் கிட்டேருந்து அவங்களுக்கு ஹெல்ப் கிடைக்கலாம். ஆனால் அந்த ஹெல்ப் வந்து பீப்புள் கிட்டேருந்து கிடைக்கிற அந்த ஹெல்ப் வந்து டெய்லியுமே அவங்களுக்கு கிடைக்க போகுதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இன்னைக்கு கிடைக்கும், நாளைக்கு அவங்களுக்குள்ளே இன்னைக்கு அந்த ஹெல்ப் கிடைக்குமா, ஐயோ இந்த இன்னைக்கும் அவங்க நமக்கு பண்ண மாட்டாங்களா அப்படின்னு ஏக்கத்தோட ஒரு பார்க்குற ஒரு இருதயம் தான், அப்படி தானே? ஸோ இது புரியும்னு நினைக்கிறேன். நிச்சயமாக ஒரு ஹெல்ப் இன்னைக்கு கிடைக்குதுன்னா நாளைக்கும் அவங்களுக்கு அந்த ஹெல்ப் கிடைக்க போகுது அப்படிங்கிறது நிச்சயம் இல்லாத ஒரு வாழ்க்கை. ஸோ அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, நிச்சயமாக ஒரு ரிச் பர்சன் மேலேயே அவங்களோட நம்பிக்கையை வச்சிட மாட்டாங்க. எந்த மனுஷன் மேலேயும் இந்த மனுஷன் வந்து நமக்கு ஒரு ஒரு நாளும் ஹெல்ப் பண்ண போகிறான் அப்படின்ற நம்பிக்கை அவங்களுக்குள்ள இருக்காது. ஸோ அவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும், ஒரு ஒரு நாள் சாப்பாட்டுக்கு கஷ்டப்படணும், ஏதோ ஒரு தேவை அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து அதுக்காக கஷ்டப்பட்டு தான், எல்லாமே கஷ்டப்பட்டு தான் அவங்க வந்து அவங்களோட லைஃப்பில் வந்து attain பண்ணிக்கணும், அப்படி தானே? ஆனால் இந்த எல்லா கஷ்டத்துலேயும் அவங்க வந்து நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க அவங்களோட டெய்லி திங்ஸ் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு. ஸோ இப்போ நம்ம கொஞ்சம் வசனங்கள் பார்க்கலாம். ஏசாயா அறுபத்தொன்று ஒன்று, கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார், இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயங்களை கட்டுதலையும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும் கட்டுண்டவர்களுக்கு கட் கட்டவிழ்த்தலையும் கூறவும் அப்படின்னு சொல்லி இந்த வசனம் சொல்லுது. அப்போது இந்த புவருக்காக தான் ஆண்டவர் வந்திருக்கிறாரு அப்படின்னு இந்த வசனம் சொல் சொல்லுது அவங்களுக்காக. நம்ம இது புவர் இன் ஸ்பிரிட்னாலும் ஆவியான மனுஷன் தான். நம்ம வந்து இது ஆவிக்குரிய பேசிஸில் நம்ம இந்த வசனம் பார்க்கும்போது இதெல்லாம் நம்மளோட ஆவியான மனுஷனை தான் நம்மளை வந்து குறிக்கும். ஸோ நம்மளோட ஆவியான மனுஷன் எங்கெங்கெல்லாம் லேக் ஃபீல் பண்ணுறான், எங்கெங்கெல்லாம் சோர்வாகிறான், ஆண்டரோட ரிலேஷன்ஷிப் நமக்கு எவ்வளோ முக்கியம். நம்மளோட ஆவியான மனுஷனுக்கு ஆண்டரோட ரிலேஷன்ஷிப் வந்து அவ்வளோ முக்கியம். அவர் இல்லைன்னு சொல்லிட்டா நம்ம வந்து நிச்சயமாக வந்து சர்வைவே பண்ண முடியாது. நம்ம வந்து லிட்ரலி நம்ம ஒரு டெட் பர்சன் மாதிரி தான். ஆவியானவர் வந்து நம்மளோட வாழ்க்கையில் இல்லை. நம்மளோட நம்மளோட ஆவி ஸ்பிரிட் மேனுக்கும் அவரோட அவருக்கும் ரிலேஷன்ஷிப் இல்லை அப்படின்னு சொன்னால் we are completely dead அப்படிங்கிற மாதிரி தான். Not physically dead but spiritually we are dead அப்படின்றதான். ஸோ ஆண்டு வந்து இப்படிப்பட்டவங்களுக்காக தான் ஆண்டு வந்து வந்திருக்காரு அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. நெக்ஸ்ட் ஏசாயா அறுபத்தி ஆறு ஒன்று ரெண்டு, கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி, நீங்கள் எனக்கு கட்டும் ஆலயம் எப்படிப்பட்டது, நான் தங்கியிருக்கும் ஸ்தலம் எப்படிப்பட்டது, என்னுடைய கரம் இவைகளை எல்லாம் சிருஷ்ட சிருஷ்டித்ததினால் இவைகள் எல்லாம் உண்டாயின என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன் அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. அப்போ அவர் வந்து எப்போ நம்மளை நோக்கி பா பார்ப்பாராம் அப்படின்னு சொன்னா, அவரோட வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன். ஆஹ் சிறுமைப்பட்டவன். இப்போ நம்ம வந்து நம்மளோட லைஃப்ல நம்ம ரொம்ப புவர் அப்படின்னு சொன்னா, நான் புவர் தான், எனக்கு ஒன்றும் எந்த ஹெல்ப்பும் கிடைக்க போகிறதில்ல, நான் என் வாழ்க்கையில் நான் முன்னே முன்னேறதுக்கெலாம் நான் ஒன்றும் யோசிக்கல, நான் இப்படியே என்னோட ஆவியான மனுஷனை வந்து அவன் எனக்கு எவ்வளோ தெரியுமோ அவன் அப்படியே இருக்கட்டும், உலகத்தின் காரியங்கள் மட்டும்தான் தெரியும், ஸோ அவன் வந்து அதுலேயே தான் ஃபீடாகி இருக்கான் அப்படின்னு சொன்னால் அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொன்னால் அது கதை வேற. பட் நான் ஸ்ட்ரகிள் பண்ணுறேன், என் ஆவியான மனுஷன் கிறிஸ்துவுக்குள்ளே நல்லா இருக்கணும், பலமாக இருக்கணும், திடமாக இருக்கணும், ஆனால் சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் என்னை வந்து நொறுக்குது, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னு சொன்னால், ஒரே ஒரு ரூல் தான் நமக்கு என்னென்னா, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருந்தால் போதும், அவரோட வார்த்தையை வந்து நம்ம அவ்வளோ ப்ரெஷியஸாக ட்ரீட் பண்ணால் போதும், அவரோட வார்த்தையை வந்து நம்ம கனம் பண்ணால் போதும், அவரோட வார்த்தை உண்மை உள்ளது, சத்தியமானது அப்படின்றத நம்ம உணர்ந்தால் போதும், அதுக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சால் போதும். அந்த வார்த்தைக்கு வந்து நம்ம வந்து இப்போ இதை செய்யக்கூடாதுன்னு சொன்னால் நம்ம அதுக்கு நடுங்குனா போதும். என்னவாமா அவர் அவர் வந்து ஆஹ், நடுங்குகிறவனையோ நோக்கி பார்ப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் நம்மளை பார்த்தாலே போதும்ல. ஆண்டு நம்மளை ஒரு விசை திரும்பி பார்த்துட்டா நம்மளோட வாழ்க்கையே மாறிடும். ஐயோ ஆண்டவரே, நீங்கள் என்னை ஒரு விசை பார்த்தா போதும்ப்பா. அவர் ஒருவேளை நம்மளை நம்மளை மறந்துட்டார், கூட்டத்தோட கூட்டமாக நம்மளை வந்து அப்படியே பார்த்துட்டு போயிட்டாருன்னா நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நோக்கி பார்ப்பேன் அப்படின்னு போட்டிருக்கு. நோக்கினா இன்னும் உன்னை வந்து நான் டீப்பாக பார்ப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரு. ஆனால் அதுக்கு ஒரே ஒரு விஷயம்தான், நம்மளோட வாழ்க்கை, இந்த புவர் எளிமை உள்ளவர்களோட வாழ்க்கை வந்து ஆண்டவர் நம்மளை நோக்கி பார்க்குற வாழ்க்கையாக இருக்கணும். நம்ம வந்து ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கையாக இருக்கணும். நம்ம எவ்வளோ எளிமையாக இருந்தாலும், நம்ம எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் அப்படின்னு சொன்னால் அவரோட வசனத்துக்கு நம்ம நடுங்கணும். ஃபியர் ஆஃப் the Lord, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் வந்து அவர் அறிகிற அறிவில் தான் இருக்குது. அவர் அறிகிற அறிவில் தான் நமக்கு அந்த, அதுதான் ஃபியர் ஆஃப் the Lord. அவரோட வசனத்துக்கு நம்ம கீழ்ப்படியணும், வசனத்துக்கு நடுங்கணுங்கிறது தான் இந்த வசனம். நெக்ஸ்ட் வந்து ஏசாயா ஃபிஃப்டி செவன் ஃபிஃப்டீன், நித்தியவாசியும் பரிசுத்தர் என்கிற நாமம் உள்ளவருமாகிய மகத்துவமும் உன்னதமானவரும் உன்னதமானவர் சொல்லுகிறார், உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிற நான் பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்டவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்டு பணிந்த ஆவியுள்ளவர்களிடத்திலும் வாசம் பண்ணுகிறேன் அப்படின்னு சொல்ற ரொம்ப அழகான வசனம் இல்லை? அப்போ வந்து he dwells. நம்ம எப்போ வந்து நம்ம நம்மளை தாழ்த்திக்கிறோமோ ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நான் ஒன்றுமே இல்லைப்பா, நீங்கள் இல்லைன்னா நான் ஒன்றும் கிடையாது ஆண்டவரே, நான் இவ்வளோ நம்ம புவராக இருக்கோம் அப்படின்னு சொன்னால், ஆண்டே நான் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து நல்லா தான் இருக்கேன். நம்ம நான் நான் வந்து வேர்ல்ட்லி புவரை பற்றி பேசவே இல்லை. நம்ம சம்டைம்ஸ் நம்ம ரொம்ப புவராக இருக்கோம் நம்மளோட ஸ்பிரிட்டில் அப்படின்றத நம்ம ரியலைஸ் பண்ணாமல் இருக்கலாம். ஆனால் அப்படி இல்லை, நம்மளோட உள்ளான மனுஷனை நம்ம ஒரு ஒரு நாளும் ஆண்டுக்குள்ளே அவரோட உறவில் நம்ம புதுப்பிச்சு புதுப்பிச்சுட்டே தான் இருக்கணும். நிச்சயமாக நம்ம சொல்லவே முடியாது நான் வந்து attain பண்ணிட்டேன், என் உள்ளான மனுஷனை நான் இன்னைக்கு வந்து நான் வந்து ஆண்டருக்குள்ளே புதுப்பிச்சிட்டேன், நான் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன், நம்ம யாருமே சொல்ல முடியாது. அவர் அறிகிற அறிவுங்கிறது வந்து டீப் லைக் அன் ஓஷன். நம்ம வந்து படித்து முடிச்சிட்டோம், நம்ம அவரை தெரிஞ்சு முடிச்சிட்டோம் நம்ம சொல்லவே முடியாது. ஸோ ஹம்பிள், நம்மளோட ஆவியை வந்து நம்ம அவர் முன்னாடி தாழ்த்தணும், நம்ம அவருக்குள்ளே வந்து ஹம்பிளாக இருக்கணும். அப்போ அவர் என்ன பண்ணுவாரானா, வாசம் பண்ணுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படி ஹம்பிள் ஹம்பிளா புவர் இன் ஸ்பிரிட், லிட்ரலாகவே அந்த வேர்ஸில் வந்து புவர் இன் ஸ்பிரிட், ஆவியில் எளிமை உள்ளவர்கள் கிட்ட வந்து அவர் வாசம் பண்றாரு. எப்போ நம்ம நம்மளை தாழ்த்தும் போது, நம்மளை வந்து நம்ம ஹம்பிள் பண்ணிக்கும் போது, ஆண்டவரே நான் இல்லைப்பா, நீங்க தான், நீங்க தான் எனக்கு எல்லாமே, நீங்க இல்லைன்னா நான் ஒண்ணுமே கிடையாது ஆண்டவரே, இந்த சோதனையை வந்து நான் உங்களுக்குள்ள நான் சகிச்சுக்கிறேன், நான் தாங்கிக்கிறேன்ப்பா, நீங்க என்ன பலப்படுத்துங்க ஆண்டவரே, ஒரு நாளும் என்னோட ஆவியான மனுஷன் வந்து உங்களை விட்டு பிரியவே கூடாது, உங்களுக்குள்ள அவன் எப்பவும் பலனுள்ளவனாவே இருக்கணும் ஆண்டவரே அப்படின்னு ஒரு ஒரு நாளும் நம்ம நம்மளோட ஆவியை வந்து அவருக்குள்ள புதுப்பிச்சுட்டே பணிந்து ஹம்பிளாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அவர் நம்ம கூட வாசம் பண்ணுவேன்னு சொல்றாரு. ஃபர்ஸ்ட் வந்து நம்மளை நோக்கி பார்ப்பேன்னு சொன்னாரு, நெக்ஸ்ட் வாசம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சங்கீதம் அறுபத்தொம்போது முப்பத்தி மூணு, கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறார், கட்டுண்ட தம்முடையவர்களை அவர் புறக்கணியார் அப்படின்னு சொல்லி இந்த வசனம் சொல்லுது. ஸோ எளியவர்களோட விண்ணப்பத்தை வந்து கேட்கிற தேவன். ஃபர்ஸ்ட் அவர் நோக்கி பார்க்கிற தேவன், அப்புறம் வந்து வாசம் பண்ணுகிற தேவன், அவங்களோட வாசம் பண்ணுகிற தேவன். இப்போ என்ன சொல்றாரு? அவங்களோட விண்ணப்பத்தை கேட்கிற தேவன். சங்கீதம் நூத்தி ஏழு நாற்பத்தி ஒன்று, எளியவனையோ சிறுமை நின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து அவன் வம்சங்களை மந்தையை போலாக்குகிறார். ஸோ how beautiful காட்ல எளியவர்கள். ஸோ இந்த புவர் பீப்புளை வந்து நம்ம அவங்கக்கிட்ட என்னைக்காவது உட்காந்து கேட்டிருப்போமா, உங்களுக்கு என்னென்ன கஷ்டம் இருக்குது, உங்களுக்கு என்னென்ன தேவை இருக்குன்னு? நம்ம நிச்சயமாக டைம் நிறைய பேர் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம், சில பேர் ஸ்பெண்ட் பண்ணாமல் இருக்கலாம். ஸோ இதில் வந்து ஆண்டவர் வந்து நோக்கி பார்க்கிறாராம், அவங்களோட வாசம் பண்ணுறாராம், அவங்களோட விண்ணப்பத்தை கேட்கிற தேவனாக இருக்கிறாராம். நான்காவது, எளியவனையோ சிறுமை நின்று எடுத்து. எந்த பணக்காரனுமே வந்து புவர் மேனை எடுத்து அவனை ரிச் மேனாக மா மாற்றிருக்க மாட்டாங்கல்ல. ஆனால் நம்மளோட தேவன் எப்படிப்பட்டவர்? நம்மளே ரிச்சாக இருந்தாலும் நம்ம ஒரு வேலை செஞ்சுருக்கோமா? ஏதாவது ஒரு ரொம்ப புவரான மனுஷன் இருக்கான், அவனோட வாழ்க்கையே நான் வந்து கிறிஸ்துவின் அன்பில் நான் மாற்றிட்டேன், அவன் இப்போ வந்து அந்த பழைய அந்த கஷ்டமான வாழ்க்கையில அவன் இல்லைன்னு நம்மளால சொல்ல முடியாது. Because everybody is in need, அப்படி தானே? ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளோட தேவன் எப்படிப்பட்டவராம்னா, எளியவனையோ சிறுமை நின்று எடுத்து, அந்த பிரச்சனையிலேருந்து அவனை எடுத்து, அந்த சுச்சுவேஷன்லேருந்து அவனை எடுத்து, எடுக்கிறது மட்டும் இல்லை, ஓகே இதுக்கப்புறம் நம்ம புவராக இருக்க போகிறது இல்லை. இப்போ ஒரு புவர் பர்சன் இருக்காங்க, அவங்களோட சுச்சுவேஷனுக்கு ஏற்றாப்புல இப்போ நம்ம போய் மணி கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்போ அவங்களோட பிரச்சனையை சார்ட் அவுட் ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு திரும்பியும் அவங்க வந்து என்ன தான் பண்ணி ஆகணும், ஏர்ன் பண்ணி தான் ஆகணும், அவங்க அந்த ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஆனால் நம்ம ஆண்டவர் அதோட நிறுத்துகிறவர் இல்லை, சிறுமை நின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து, சும்மா விடுற தேவன் இல்லை, உயர்ந்த அடைக்கலத்துல வைக்கிற தேவனா வைத்து அவன் வா அதோடையும் நிறுத்தலை. ஸோ நம்மளாம் நினைப்போம், ஏன் நான் தான் கஷ்டப்பட்டேன், என் பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோம்ல, சேம் திங். அவன் வம்சங்களை மந்தையை போலாக்குகிறார். அப்போ அவன் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும், இப்போல்லாம் வந்து நம்ம குழந்தைங்களை வந்து நம்ம இன்கம்ல வந்து அவங்களுக்கு தேவையை சந்திக்கிறதே ஒரு பெரிய காரியமாக இருக்குது, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்போ புவர் பீப்புளோட ஃபேமிலியில் யோசிச்சு பாருங்கள், அவங்க அந்த பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்காக இருக்கட்டும், சாப்பாடுக்கே அவ்வளோ ஸ்ட்ரகிள்னா அந்த பிள்ளைங்களோட எஜுகேஷன், அந்த பிள்ளைங்களோட நீட்ஸை வந்து அவங்க சந்திக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கடினமான காரியம். அப்போ இங்கே வந்து வம்சங்களை மந்தையை போல் ஆக்குகிறார்னா அவங்கெல்லாம் வந்து ஐயோ நமக்கு இத்தனை குழந்தைங்க இருக்காங்களே, என்ன பண்ணுவோம் நம்ம, எப்படி இவங்க எல்லாரையும் கரை சேர்ப்போம், எப்படி இவங்க எல்லாருக்கும் நம்ம வந்து நல்ல அவங்களோட நீட்ஸை வந்து நம்ம எப்படி சாட்டிஸ்ஃபை பண்ணுவோன்ற பெரிய கவலை இருக்கும்ல. ஆனால் அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்டவங்களோட வம்சங்களை என்ன பண்ணுறாராம், வம்சங்களை மந்தையை போல் ஆக்குகிறார். மந்தைனா நிறைய பேரில், so their life totally gets டிரான்ஸ்ஃபார்ம்ல. மொத்தமாக ஆண்டவர் வந்து அவங்க விண்ணப்பத்தை கேட்குறாரு, அவங்க கூடவே இருந்து அவங்களோட வாழ்க்கையே மாற்றிடுறாரு. அப்படிப்பட்ட தேவன். அவங்கள வெறுமனே அந்த சுச்சுவேஷன்லேருந்து வெளியே மட்டும் எடுத்துட்டு சும்மா இருக்கிற தேவன் இல்லை, அவங்கள உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிற தேவன். அடைக்கலம்னா பத்திரமா வைக்கிறாரு. இதுக்கு மேலே யாரையும் உங்களை தொட முடியாது, இதுக்கு மேலே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு அவரோட சிறகுகள் சிறகுகளுக்குள்ள அடைக்கலம் புக்குற வச்சு பத்திரமா வச்சிருக்கிறாரு. அவங்க வம்சங்களை அதோட நிறுத்தலை, அவங்க வம்சங்களை வளர்க்குறாருல. எவ்வளோ அருமையான தேவன் நமக்கு. அண்ட் மல்டிப்ளை, இங்கிலீஷில் சொன்னால் he multiplies his family. So how those people pray. So இந்த மாதிரி மக்கள் வந்து ஆண்டவர்கிட்ட எப்படி ஜெபம் பண்ணுவாங்க? நம்மனா என்ன பண்ணுவோம், ஆண்டவரே இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, நீங்கள் பாருங்கள், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்போம்ல. ஸோ சங்கீதம் நாற்பது பதினேழு, நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் மேல் நினைவாய் இருக்கிறார். தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாய் இருக்கிறீர், என் தேவனே தாமதியாதேயும். ஸோ இந்த வசனம் நான் இங்கிலீஷில் வாசிக்கிறேன். சங்கீதம் நாற்பது பதினேழு. Even though I am afflicted and needy, still the Lord takes thought and is mindful of me. You are my help and my rescuer. Oh my God, do not delay. Oh my God, do not delay. இதில் வந்து ஆண்டவர் வந்து என்னோட நினைவாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் மேல் நினைவாய் இருக்கிறார். ஸோ அவங்களோட Prayer எப்படி இருக்கு பாருங்க, இதுதான் தாழ்த்துறது. நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் மேல் நினைவாய் இருக்கிறார். ஸோ ஆண்டவர் வந்து என்னை நினச்சிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அது இதை நம்ம ப்ரேயர்ஃபுல்லாக இந்த வேர்ஸ் ஆக்சுவலி பார்க்கணும். கர்த்தரோ என் மேல் நினைவாய் இருக்கிறார், தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிற விடுவிக்கிறவருமாய் இருக்கிறீர். என்னோட தேவை நீங்கள் தான் ஆண்டவரே, என்னோட துணையும் நீங்கள் தான் ஆண்டவரே, என்னை வந்து ரெஸ்கியூ பண்ணுற ஹெல்ப்பரும் நீங்கள் தான், என்னோட ஹெல்ப்பும் நீங்கள் தான், என்னை விடுவிக்கிறவரும் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. இதில் லாஸ்ட் பார்ட் தான் நான் இதில் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். Oh my God do not delay அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஓ my God அப்படின்றது என் தேவனே அப்படின்னு தமிழில் இருக்குது. ஸோ இது எப்போ நம்ம சொல்லுவோம் ஓ my God? இப்போது என் பின்னால் வந்து பிரச்சனைகள்லாம் என்னை துரத்திட்டே இருக்குது, ரொம்ப வேகமாக துரத்துது. ஐயோ கடவுளே என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம்ல. அப்போ தான் நம்ம சந்தோஷமாக oh my God don't delay அப்படின்னு நம்ம சிரிச்சிட்டே சொல்ல மாட்டோம், ஹாப்பியாக இருக்கும்போது சொல்ல மாட்டோம். ஆனால் நம்மளை பின்னாடி பார்வோன் சேனை மாதிரி ஒரு சுச்சுவேஷன், பார்வோன் சேனையை என்னவா எடுத்துக்கலாம்னா நம்மளோட ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள், நம்மளோட லோன், நம்மளோட கடன் பிரச்சனை, இல்லை நம்மளோட ஃபேமிலி சமாதானமின்மையான ப்ர சூழ்நிலை, இல்லை நம்மளோட ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் என்னவா இருந்தாலும், இப்போ மாத தொடக்கம்னு ஆயிடுச்சுன்னா இதை பே பண்ணணும், அந்த பில் பே பண்ணணும், இந்த இஎம்ஐ பே பண்ணணும், இந்த கடனை வந்து அடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்மளை துரத்திட்டே வரும்ல. புது மாதம் தொடங்கும் போது இவ்வளோ இஷ்யூஸ் வந்து நம்மளை வந்து பின்னால் இருந்து என்ன பண்ணுது, துரத்துது. லிட்ரலி அப்போ அது பார்வோன் சேனை த்ரெட்டனிங்காக தான் அவங்க இஸ்ரவேல் ஜனங்களை வந்து தொடர்ந்து வந்தாங்க, அப்படி தானே அவங்க விடுதலையாகி போகும்போது. ஸோ அதே போல் இவ்வளோ விஷயங்கள் நம்மளோட வாழ்க்கையில் என்ன பண்ணுது, நம்மளை துரத்திட்டே இருக்கு. இதுக்கு நான் என்ன பண்ணுவேன், அதுக்கு என்ன பண்ணுவேன், ஏய் நீ இந்த இது பண்ணியா, இது இது எப்படி சரி பண்ண போற, இந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ண போற, இந்த விஷயத்துக்கு எப்படி நீ வந்து சார்ட் அவுட் பண்ண போற அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்மளை வந்து துரத்தும். ஸோ பார்வோன் சேனை மாதிரி. ஸோ நம்ம நம்ம அப்போ என்ன பண்ணுவோம், ஓ my God என் தேவனே ஹெல்ப் மீ, என்னை விடுதலை ஆக்குங்க, என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி தாமதியாதேயும். ஸோ ரொம்ப கிட்ட வந்துருச்சு பிரச்சனை, ஐயோ கடவுளே என்னை காப்பாற்றுங்க, உடனே காப்பாற்றுங்க அப்படிங்கிற மாதிரி தான் I felt this verse. So அவங்களோட Prayer எப்படி இருக்கும் அவங்களோட சுச்சுவேஷனுக்கு, அன்றே இதுக்கு மேலே தாமதிக்காதீங்க, என்னை சீக்கிரமாக என்னை தப்புவிக்க நீங்கள் ஓடி வாங்கப்பா அப்படின்னு சொல்லி தான் அவங்களோட Prayer இருக்கும், அப்படி தானே. நம்மளும் நம்மளோட வாழ்க்கையில் நம்ம எந்த நிலையில் இருந்தாலும் நம்மளை தாழ்த்திடணும். ஸோ நம்ம வந்து தாழ்மையாக அவர் முன்னாடி ஒரு ஒரு காரியத்தையும் கேட்கும்போது அவர் நம்மளை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். So this problem is chasing behind. So எப்போ நம்மளோட பிரச்சனை வந்து நம்மளை துரத்துதோ அப்போ தான் நம்ம வந்து ஐயோ கர்த்தாவே, ஐயோ தேவனே என்னை வந்து தப்புவீங்க, என்னை காப்பாற்றுங்க, தாமதியாதையும்னா ஐயோ ரொம்ப கிட்ட வந்துருச்சு பிரச்சனை, அப்படி தானே. ஸோ அப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்கோம் அப்படின்னு சொன்னால் let this be our prayer. எந்த விஷயம் நம்மளை வந்து துரத்துதோ, ஒரு அது ஒரு கெட்ட கனவாக இருக்கலாம், இல்லைன்னா நம்மளோட கெட்ட பழக்க வழக்கங்களாக இருக்கலாம், அது கூட நம்மளை துரத்தலாம்.
நம்ம விட்டு விலகணும்னு நினைக்கிறோம், ஆனால் அது துரத்துது அப்படின்னாலும் ஆண்டவரால் மட்டும்தான் நம்மளை வந்து விடுதலையாக்க முடியும். ஸோ ஒருவேளை நம்ம வந்து ஒரு தீய பழக்க வழக்கத்தில் இருக்கோம், நான் வந்து ஒரு பான் பார்க்குறேன், பான் அடிக்டாக இருக்கேன், நான் வந்து ட்ரக் அடிக்டாக இருக்கேன், நான் ஆல்கோஹால் அடிக்டாக இருக்கேன், நான் வந்து மொபைல் அடிக்டாக இருக்கேன், நான் இல்லைன்னா ஏதாவது மூவிஸ் அடிக்டாக இருக்கேன், நான் சீரியல் அடிக்டாக இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் நான் வந்து ரொம்ப வீக்காக இருக்கேன், என்னால் அதை வந்து ஓவர் கம் பண்ண முடியல அப்படின்னு சொன்னால், this Prayer, நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாய் இருக்கிறார், தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாய் இருக்கிறீர், என் தேவனே தாமதியாதேயும். ஸோ அவர் வந்து தாமதிக்கிற தேவன் கிடையாது. தாமதிச்சாலும் அதுக்கு காத்திருக்கணும்னு தான் நமக்கு சொல்லியிருக்கிறாரு. ஸோ நம்ம ரொம்ப எளிமையானவர்கள், நம்மளால் இதை வந்து மேற்கொள்ளவே முடியலன்னா let this be your prayer. ஆண்டவர் வந்து தப்புவிக்க ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உன்னை வந்து விடுதலை ஆக்குவேன். அவர் வந்து நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிற தேவன், வாக்கு மாறாதவர், ஒரு நாளும் வாக்கு மாற மாட்டார். So let this be our prayer. So இதுக்கு பதில் வேணும்ல. இந்த அவங்க இப்படி ஒரு Prayer பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் இதுக்கு வந்து ஒரு பதில் வேணும் கண்டிப்பாக. ஸோ சங்கீதம் தேர்ட்டி ஃபோர் சிக்ஸ், இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். ஆமேன். ஸோ புவர், ஏழை, இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை எல்லா இடுக்கண்களுக்கும் நீங்களாக்கி விடுவித்தார். ஸோ இந்த வசனம் வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணக்கூட வேண்டியதில்லை. நம்ம கூப்பிட்ட மாத்திரத்தில் அதை கேட்டு நமக்காக ஓடி வருகிற ஒருவர்னா நம்மளோட தேவன் தான். எந்த மனுஷனும் நமக்காக எல்லா நாளும் அப்படி ஓடி வர முடியாது. Everybody has their own work. எல்லாருக்கும் அவங்களோட பிரச்சனை இருக்குது, அதீத நாட்களுக்கு தேவையான அவங்களோட இது இருக்குது. ஆனால் நம்மளை எல் நேரம்னாலும் எப்போனாலும் நம்மளுக்கு ஓடி வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுற தேவன் அவர் ஒருவர் தான், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். ஸோ இப்போ வந்து இப்படிப்பட்டவங்களுக்கு தான் ராஜ்யம். எப்படி ஃபஸ்ட் பாயிண்ட் என்ன பார்த்தோம்? அவரோட வசனத்துக்கு நடங்கணும், அவருக்கு பயந்து இருக்கணும். ரெண்டாவது, அவர் வந்து நம்மளை என்ன பண்ணுவாரா, அப்போ அப்போ நம்ம அப்படி இருக்கும்போது அவர் நம்மளை நோக்கி பார்ப்பாராம். ரெண்டாவது என்ன பண்ணுவாராம், நம்ம கூட வாசம் பண்ணுவாராம். மூணாவது, நம்மளோட விண்ணப்பங்களை கேட்பாராம். நம்ம கூட இருந்து, நம்ம கூடவே இருக்கும்போது தான் நம்மளோட விண்ணப்பங்களை கேட்க முடியும், அப்படி தானே? நம்ம கூடவே இருந்து நம்மளோட விண்ணப்பங்களை கேட்பாராம். அந்த சுச்சுவேஷன்லேருந்து நம்மளை தப்பு வைப்பாராம். ஆண்டோட ராஜ்யம் எங்கே இருக்குது? ஒரு ராஜா எங்கே இருக்கிறாரோ அதுதான் அவர், அங்கே தான் அவரோட ராஜ்யம் இருக்குது, அப்படி தானே? ஆண்டவர் ஆல்ரெடி நமக்கு சொல்லிட்டாரு, அவர் வந்து இந்த புவருக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. வந்து அவங்களோட வாசம் பண்ணுறேன்னு சொல்கிறாரு. அப்போ அவரோட ராஜ்யம் எங்கே இருக்குது? நமக்குள்ளே தான் இருக்குது, அப்படி தானே? ஸோ அதனால தான் அவர் சொல்கிறாரு, ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், நான் அவங்க கூடவே இருக்கேன், அவங்களோட விண்ணப்பங்கள் கேட்குறேன், அவங்களுக்கு எல்லாமே செஞ்சு தரேன், ஸோ பரலோக ராஜ்யம் அவங்களோடது, ஈஸி ஆக்சஸ் அவங்களுக்கு வந்து. நான் அவங்க கூட தான் இருக்கேன், அவங்க விண்ணப்பங்களை கேட்குறேன், அவங்களுக்காக ஓடி வரேன், அவங்களோட எல்லா பிரச்சனையில தான் அவங்கள வந்து நான் தப்பு வைக்கிறேன். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு, ராஜா எங்கேயோ அவங்களோட ராஜ்யம் அங்கே. ஸோ ராஜா அவங்க கூடவே வாசம் பண்ணுறாரு, அவங்க கூடவே இருக்கிறாரு, கூப்பிட்டோன்னே ஓடி வந்துட்டாரு அப்படின்னு சொன்னால் ராஜ்யமும் நமக்குள்ளே தான். ஆண் ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுறாரு. நம்மளோட ரிலேஷன்ஷிப்பும் நம்மளோட ஆவியான மனுஷனுக்கும் ஆவியானவருக்கும் நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஆண்டவரோட ராஜ்யம் நமக்குள்ளே தான் இருக்குது. அதனால தான் ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது, அவங்களுக்கே கொடுத்துட்டாரு. So he created all humans with his hands. He dwells in the temple. So அவர் வந்து அவரோட கைகளால் நம்மளை உருவாக்கி நமக்குள்ள வாசம் பண்ணுறாரு. அவரோட ராஜ்யம் நமக்குள்ள வச்சிருக்கிறாரு. கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி, நீங்கள் எனக்கு கட்டும் ஆலயம் எப்படிப்பட்டது? ஸோ எப்படிப்பட்டது? ஆண்டு நம்மளை கட்டினது யாரு? நம்ம தான் அவரோட ஆலயம். நம்மளை எவ்வளோ அழகாக படைச்சிருக்கிறாரு அப்படி தானே? நம்மளை அவ்வளோ அருமையாக படைச்சிட்டு. So Isaiah sixty six one and two திரும்பியும் நான் வாசிக்கிறேன். கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி, நீங்கள் எனக்கு கட்டும் ஆலயம் எப்படிப்பட்டது? நான் தங்கியிருக்கும் ஸ்தலம் எப்படிப்பட்டது? ஸோ ஆண்டவர் வந்து நமக்குள்ளே தான் வாசமாக இருக்கிறார். ஸோ ராஜ்யம் நமக்குள்ளே தான் இருக்குன்னா அவர் தங்குற ஸ்தலத்தை நம்ம எப்படி வச்சுக்கணும்? நம்ம ஒரு சர்ச் போனோம்னா எவ்வளோ க்ளீனாக இருக்குல்ல, நம்ம அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுறோம், அவ்வளோ சூப்பராக மெயின்டைன். ஸோ அவர் நம்மளுக்குள்ளே வாசம் பண்ணுறாரு, நமக்குள்ளே இருக்கிறாருன்னா நம்ம எவ்வளோ அழகாக அதை வச்சுக்கணும், எவ்வளோ க்ளீனாக வச்சுக்கணும். அவருக்கான ஸ்பேஸை வந்து அழுக்கான ஸ்பேஸில் பாவத்தில் வந்து வாசம் பண்ணுகிற தேவன் நிச்சயமாக கிடையாது. அவரோட வசனத்தை கை கொண்டு அவருக்கு பயப்படுகிற பயத்தில் நம்ம நிச்சயமாக இருந்தோம் அப்படின்னு சொன்னால் தான் அவரால் வாசம் பண்ண முடியும். நம்மளை அழகாக அவரோட கைகளால் உருவாக்கி இருக்கிறார். அவர் தான் நம்மளை செஞ்சுருக்கிறாரு, செஞ்சுட்டு நமக்குள்ளே வாசம் பண்ணுறாரு. ஸோ இந்த டெம்பிளை நம்ம எப்படி வச்சுருக்கோம், அவர் செஞ்சதை அவரோட ராஜ்யத்தை நம்ம எப்படி வச்சுருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம அவருக்கு பயப்படுறோமா, அவரோட வார்த்தைகளை வந்து கீழ்ப்படுகிறோமா அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்படிலாம் நம்ம இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் பரலோக ராஜ்யம் யாரோட தான்? நம்மளுடைய தான். ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. ஸோ நம்ம வந்து ஆவியில் எளிமையாக இருக்கோம் அப்படின்னு சொன்னால் பரலோக ராஜ்யம் நம்மளுடையது. ஒருவேளை நம்ம புவராக இல்லை, ஆண்டு ஆண்டுக்குள்ளே நம்ம நல்லா உள்ளான மனுஷனை வந்து நம்ம நல்லா பலப்படுத்தி புதிதாக்கி வச்சுட்ருக்கோம். Every day we are renewing our spirit in him with good relationship அப்படின்னு சொன்னால் அப்போ நம்ம என்ன பண்ணணும்? சங்கீதம் நாற்பத்தி ஒன்று ஒன்று, சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளிலே கர்த்தர் அவனை விடுவிப்பார். ஸோ நம்ம ஒருவேளை ரிச், கிறிஸ்துவுக்குள்ளே நம்ம வந்து ரிச் தான், ஆமாம் தானே? அவருக்குள்ளே நம்ம வந்து புவர் கிடையாது. கிறிஸ்துவுக்குள்ள நம்ம எல்லாருமே என்னவா ரிச். ஸோ அப்படிப்பட்டவங்கள நம்ம என்ன பண்ணோம், நம்ம ரிச்சு அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது நம்ம என்ன பண்ண அழைக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னால், சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான். அவங்கள நம்ம நினைக்கணும். அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவங்களோட நீட்ஸ், அவங்களோட ஸ்ட்ரகிள்ஸ், அவங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் கஷ்டப்படுறாங்கன்னா நம்ம அவங்கள தட்டி கொடுத்து வா வா நம்ம ஜோம் பண்ணலாம், ஆண்டவர் உனக்காக இவ்வளோ காரியங்கள் வச்சிருக்கிறாரு, நம்ம வசனத்தின் மூலமாக அவங்கள என்கரேஜ் பண்ணலாம், நம்மளோட ஜெபத்தின் மூலமாக அவங்கள என்கரேஜ் பண்ணலாம். நம்மளோட வார்த்தை வந்து அடுத்தவங்களோட ஆவிக்குரிய வாழ்க்கையை உயிர்ப்பிக்கிற வாழ்க்கையாக இருக்கும். என்ன நீ இப்படி இருக்க, நீ ஏன் இப்படி இருக்க, நீ ஏன் ஆண்டவருக்குள்ளே நீ இன்னும் எவ்வளோ வந்திருக்கணும், நீ ஏன் இப்படி இல்லை அப்படின்னு சொல்லி we can never question anybody. அவங்கள வந்து கர்த்தருடைய வழிகளில் அவங்கள கொண்டு வர்றதுக்கு தான் நம்ம பிரயாசப்படணும். தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. ஸோ நம்மளோட Prayer, நம்மளோட நம்மளோட காரியம் என்னென்னா இதுதான், நம்ம செய்ய வேண்டிய காரியம் இதுதான். ஸோ இந்த வசனம் உங்கள் ஒவ்வொருவருக்கும் பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.